Audio Jungle.
முதல் நான் ஆரம்ப என்னென்னு சொல்கிறேன்னு விளங்கல, கோஆர்டினேட்டராக இருந்தேன். அதுக்கு பிறகு நான் தொடர்ச்சியாக இந்த செயற்பாடு.
கொஞ்சம் முன்னுக்கு இதுல ஒரு பிரச்சனையோடு இருந்து இந்துக்கள் ஒரு எம்பியை தெரிவு செய்கிற ஒரு பதவி வந்தது.
இல்லை, அதான் இருக்குது இருக்கிறதெல்லாம் இருக்குன்னு ஒத்துக்கொள்ளணும்.
ம்.
ஒத்துக்கிட்டு அதை நியாயப்படுத்தணும்டா. சரி. மத்தாக்கெல்லாம் கூடி மன்னார் மாவட்டத்தில் உள்ள அப்போ சமய நியாயம் நடக்கும்.
சமய மத ரீதியான
அதிகார.
பிரச்சனையே சொல்லலாம். இலங்கையிலேயோ மன்னார்லேயோ நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாத கைமீறி போன அரசாங்கத்தால் அல்லது வேறு வேறு அமைப்புகளால் செய்யக்கூடிய சில பிரச்சனைகளும் இதில் இருக்குது. சில பிரச்சனைகள் நம்ம வாய்ஸ் கொடுக்கலாம், ஆனால் எங்கள்கிட்ட கையில் பவர் இருக்காது நம்மளால் இதுகளை சில இதுகளை செய்கிறதுக்கு. இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன கேட்க விரும்புகிறேன்டா, இப்போ எல்ஐஆர்சி குரூப்பை எல்ஐஆர்சின்ற ஒரு அமைப்பை பற்றி விடிய ஜசோதரனும் தயாளனும் இப்போ ஜோன்சனும் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்போ புதுசாக வந்தாங்களுக்கு எல்ஐஆர்சின்னா என்ன, எங்களால் என்ன மாதிரியான செயற்பாடுகளை செய்யணும் என்ற ஒரு அளவு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ அதை யோசித்து இதில் இதில் ஏதாவது ஒரு முக்கியமான பிரச்சனையை எங்களை கண்ட்ரோலுக்குள்ளே நம்மளால் ஏதாவது செய்ய முடியுமா என்று அடையாளப்படுத்திடலாமா? குரூப் ஒன்னாக இருந்தாலும் சரி, டூவாக இருந்தாலும் சரி, அடையாளப்படுத்திடலாமா? ஏன்னா நம்ம இவ்வளத்துக்கும் ஒர்க் பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம இதை என்ன செய்ய, இப்போ நம்ம கதைக்கிறோம், கதைச்சிட்டு அப்படியே விட்டுட்டு போகிறதுல ஒரு அர்த்தம் இல்லை. ஏதாவது ஒன்றை அல்லது ரெண்டை நம்ம ஏதாவது செய்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ அதில் ஏதாவது இருக்கா இந்த குரூப்பில்? நம்ம மற்ற குரூப்டையும் பார்ப்போம்.
நறுவிலிக்குளம் நறுவிலிக்குளம் நறுவிலிக்குளமும் காணி பங்கீடுக்கும் வருமா?
அவங்க கொஞ்சம்
நறுவிலிக்குளம் அந்த ரிலீஜியஸ் ப்ராப்ளமும் காணி ஒதுக்கின.
ம்.
ஆகவே அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு நாங்கள் அவசரமாக செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்குது. அப்போ உங்கள் ப்ரையாரிட்டி அதில் போட்டு எக்ஸாம்பிளால் அதை போடுங்கள். அதாவது உங்களோட அந்த ஐயா சொன்ன மாதிரி மதத்தோடு கொண்டு வந்து அவங்களோட அந்த எலெக்ஷன் பரப்புரைகளை கொண்டு வந்து சேர்க்காமல் இருக்கக்கூடிய ஏற்பாடுகளை என்ன நாங்கள் செய்யலாம்ன்றதை எக்ஸாம்பிளால் நீங்கள் போட்டால் தான் அதை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று. மற்றது அந்த பெயர்கள் மாற்றுறதுமே அது இன் ஃபியூச்சர் நாங்கள் யோசிக்கிற நேரம் அது ஒரு பெரிய ஒரு கொஷன் மார்க்காக தான் வரப்போகுது. என்றால் இப்போ அண்மை காலங்களாக இந்த பேர் மாத்திரன்றது வந்து கூடிக்கொண்டிருக்கிறதா நாங்கள் இந்த கவரேஜில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆகவே அது தொடர்பாக நாங்கள் லீகலாக உதாரணத்துக்கு பேர்கள் மாற்றுறதாக இருந்தால் அது லீகலாக அதுக்கு ஒரு ப்ரோசஸ் ஒன்று இருக்குது தானே. அந்த ப்ரோசஸில் போகிறதுக்கு நாங்கள் அவங்கள கைட் பண்ணுறதா நான் நினைக்கிறேன் சாத்தியப்படும் உண்டு. இல்லை அதுகளை மீறி போவாங்களாக இருந்தால் நீங்கள் அது நீதிமன்றம் ஊடாக நாங்கள் எங்களோட நிறுவனம் ஊடாக அதை செய்யக்கூடிய மாதிரி ஒரு தோற்றப்பாட்டுக்கு வந்தால் நல்ல முண்டு ரெண்டு ஒரு ஆலோசனை ஒன்று இருக்குது. அதை நீங்கள் ஆக்ஷன் பிளானில் போடுங்கள். என்றால் அப்படியே விட்டோம்னு சொன்னால் இருக்கிற பேர்களையும் மாற்றி அது வேறொரு தோற்றப்பாட்டுக்கு தான் வரும். ஆகவே ரெண்டு மூணு வழக்குகளை நாங்கள் தாக்கல் செய்வோமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் அது ஒரு எக்ஸாம்பிளாக வரும் மற்ற ஆட்களுக்கு இந்த பேர் மாத்திர விஷயத்தில். Thank you.
நான் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, இந்த வருஷம் இந்த போன வருஷத்துக்கு முதல் வருஷம் போன வருஷத்துக்கு முதல் வருஷம் நாங்கள் அந்த பிரதேச சபை எலெக்ஷன் நடத்த வேண்டிய டைம் அது பிற்போடப்பட்டு பிற்போடப்பட்டு அது கலைக்கப்பட்டுச்சு. அப்போ நாங்கள் பெட்டிக்லோவில் ஒரு இன்டர்வென்ஷன் ஒன்று செய்யக்க நாங்கள் அந்த அங்கிருந்த குழு என்ன செய்தாங்கன்னா, பிரதேச சபை எலெக்ஷனில் போட்டியிடுற கேண்டிடேட்ஸ்கிட்ட அவங்க ஒரு மெமரண்டம் ஒன்று சைன் வாங்க வாங்குறதுக்கு ரெடி ஆனாங்க. என்னென்னா அது அவங்க கேண்டிடேட் அவங்க பதியலை, ஆனால் அவங்க ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட கதைச்சிருந்தாங்க. எப்படின்னா மெமரண்டம் அவங்க சைன் பண்ணுவாங்க. அவங்க எலெக்ஷன் கேம்பெயினில் இந்த ஹேட் ஸ்பீச், இந்த மதவாதங்களை தூண்டுற பேச்சுக்கள், அப்படி எது எது நம்ம அவாய்ட் பண்ணணுமோ ஒரு கேண்டிடேட்டால், இப்போ ஒரு ஒரு சிறந்த ஒரு ஒரு அரசியல்வாதி வரணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம் தானே. ஸோ அதுக்குரிய எதிரான வேலைகளை செய்கிறார்கள் செய்ய மாட்டோம்ன்ற ஒரு மெமரண்டம் உண்டு அவங்க சைன் பண்ணுறதா அவங்க டிஸ்கஸ் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணி செய்து கொண்டிருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லாக எங்களுக்கு அந்த எலெக்ஷன் நடக்கல. ஸோ ஆனால் அதே தான் நம்ம இங்கே அப்ளை பண்ண இயலாது பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் வாரதால். ஆனால் நீங்கள் யோசிக்கலாம், அந்த அவேர்னஸ் கேம்பெயின் அல்லது ஏதாவது செய்கிற நேரத்தில் இந்த தேர்தலுக்கோ அல்லது இனிவார தேர்தலுக்கோ என்ன செய்யலாம்ன்றதை யோசிக்கலாம். இதில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம போடையில தானே என்ன செய்ய போகிறோம் அல்லது என்ன இருக்குதுன்னு. ஸோ அதெல்லாம் நம்ம முதலாவது இதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவோம். இந்த விஷயத்தை நம்மளோட ஆக்ஷன் பிளான்ல என்ன செய்யலாம் என்றதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு.
முஸ்லீம் மதம் கிறிஸ்தவ மதத்தை விமர்சிக்கலை, கிறிஸ்தவ மதம் ஹிந்து மதத்தை விமர்சிக்கலை. மதங்கள் சரியாக தான் நடந்தது, மனுஷர் தான் பிரச்சனை. நாம் ஆற திருத்தணும்டா மதங்களை திருத்த இயலாது. நாம் மத மதங்களுக்கான மதங்களினுடைய கொள்கைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நாம் நினைக்க தேவையில்லை. அது பிரச்சனை இல்லையே, அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அவன் ஃபா அங்கே குரானும் என்ன சொல்லப்பட்டிருக்கோ, பைபிளும் என்ன சொல்லப்பட்டிருக்கோ, பகவத்கீதை என்ன சொல்லப்பட்டிருக்கோ, எல்லாம் கரெக்டாக தான் சரி இருக்குது. பிரச்சனை முழுக்க நம்மளோட ஆக்களுக்குள்ளையும் மனசுக்குள்ளையும் இருக்குது. அப்போ நம்மளோட ஆக்களையும் மனசு மனுஷரையும் மனசு மனிதருடைய மனங்களையும் மாற்றத்தை ஏற்படுத்துறதை தவிர மத அதை செய்தால் மதங்கள் ஓட்டோமேட்டிக்காக பிரச்சனை முடிஞ்சு. அதானே இப்போ என்னுடைய மன நான் வாயால் கதைக்கிறத செயற்பாடு உண்டு. இன்றைக்கு எங்களோட ஊரில் கோயில்.
போடணும் போடுறது.
தொடங்கணும் சொல்லு.
ரெண்டு குரூப்புமே இந்த ரெண்டு விஷயத்தையும் நாங்கள் என்ன செய்ய போறோம்ன்றதை ஆக்டிவிட்டியா யோசிங்க. ஆக்டிவிட்டியெல்லாம் என்னென்னன்றதை ஸ்பெசிஃபிக்காக எழுதுங்க. உங்களுக்கு பேப்பர் வழங்கப்படும். அதில் ஆக்டிவிட்டி யார் பொறுப்பு
முதல்ல எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. மற்றது ஊடகம் என்று சொல்கிறது, இதில் உண்மையாகவே நிறைய அனுபவமான ஊடகவியலாளர் இருக்கிறார்கள். அது ஒரு பெரிய ஒரு கலை, கலைக்கு அப்பால் ஒரு கடல். ஆகவே இதுக்குரிய ஆழங்களை நாங்கள் எங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அதுக்குரிய ஒரு கோப்பு ஒன்று இருக்குது. வரைய.
நீதி நிலைமைகளெல்லாம் கருத்தில் கொண்டு கால சூழ்நிலைக்கேற்ப சில விடயங்களை செய்கிறதா இருந்தால் பல்வேறுபட்ட விழிப்புணர்வுகளை நாங்கள் என்ன செய்யலாம், சமூக ஊடகங்கள் தொடர்பாக நாங்கள் ஆற்றலாம்.
வந்து வழமையாக ஒவ்வொரு மாதமும் இந்த எல்ஏஆர்சி மாதாந்த ஒன்று கூடலை செய்கிறதுக்கு இருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு ஒரு டேட்டை முடிவெடுத்துக் கொள்வோமா இல்லாட்டி ஒரு வேறு நாளில் முடிவெடுத்துக் கொள்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்காது. அதனால் நாங்கள் அடுத்த மாத ஒன்று கூடலை வந்து எப்போ செய்யலாம்ன்றது இப்போ எல்லாருக்குமே ஒரு ஒரு வேலைப்பளு இருக்கும். அப்போ நாங்கள் ஒரு கிழமை நாளில் செய்கிறது பொருத்தமாக இருக்குமா இல்லாட்டி வார இறுதி நாளில் செய்கிறது அது பொருத்தமாக இருக்குமான்றதை நீங்கள் யாராவது முன்மொழிஞ்சிங்கன்னு சொன்னால் அதோட நாங்கள் இன்றைய நாளை நிறைவு செய்யலாம்.
Audio Jungle.